காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய பொதுக்கூட்டம் தொடூர் கிராமத்தில் நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆணைக்கிணங்க, மேற்கு மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் வழிகாட்டுதலுடன் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய பொதுக்குழு கூட்டமானது வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய செயலாளர் நல்லூர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. வடக்கு ஒன்றிய தலைவர் பார்த்திபன் கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் கும்மிடிப்பூண்டி செல்வராஜ், காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார், சக்தி கமலாம்பாள், மேற்கு மாவட்ட தலைவர் உமாபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் பேசுகையில், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வாக்குகளை குறிவைத்து திமுக பல்வேறு ஆசை வார்த்தைகளை கூறி வாக்குகளை பெற இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெண்கள் மிகவும் கவனமாக இந்த தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். மருத்துவர் ஐயா அன்புமணி ராமதாஸ் கரத்தை வலுப்படுத்தும் வகையில் கூட்டணி கட்சிக்கு தேர்தல் பணிகளை சிறப்பாக செய்து முடித்து வெற்றியை தேடித்தர வேண்டும். ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம் என பொதுமக்களிடையே பேசினார். இந்நிகழ்வில் மாவட்ட அமைப்பு செயலாளர் வரதராஜன், மாவட்ட வன்னியர் செயலாளர் கணேசன், காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பரணி, வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய பொருளாளர் சரிதா, ஒன்றிய துணைத் தலைவர் ராஜேஷ் சதீஷ், ஒன்றிய துணை செயலாளர் ஆடல் அரசு சுபாஷ், ஒன்றிய அமைப்பு தலைவர் ராஜேந்திரன், அமைப்பு செயலாளர் குமரேசன், ஒன்றிய மகளிர் சங்க தலைவர் ஜோதி, சங்க செயலாளர் திலகா மற்றும் குமரேசன், முரளி, ரமேஷ், முனிசாமி, நாயக்கர் பாஸ்கர், டெல்லி பாபு, மணிமாறன், லட்சுமி, மேலும் 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகளும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை